இந்த வீடியோவில் ப்ளவுஸுக்கு கொக்கி பட்டி, ஐ பட்டி தைக்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஐ பட்டி தைக்கிறத எடுத்திருக்கேன். அதுக்கு 2 இன்ச் அகலமும் பட்டிக்கு தேவையான நீளமும் இருக்க ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். ப்ளவுஸோட உள்பக்கம் வச்சு தைக்கிறேன். பாருங்கள், பட்டியில் பட்டி பக்கம் ஒரு ஹாஃப் இன்ச் மடித்து வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ப்ளவுஸு நெக்கு ஃபினிஷ் பண்ணிட்டேன். அதனால் அங்கேயும் ஒரு ஹாஃப் இன்ச் மடித்து வச்சு தைக்கிறேன். பாருங்கள், தைச்சிருக்கேன். அந்த கார்னரை நம்ம கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணிக்கணும். வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அது மாதிரி கார்னரை கொஞ்சம் கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா திருப்புறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அங்கே துணி மொத்தமாக இருக்கும். அதனால் அதை திருப்பி ஒரு இன்ச் அளவு இருக்கிற மாதிரி அதை மடித்து நாம் தைச்சோம்ல அந்த தையல் மேலேயே வர்ற மாதிரி 1 இன்ச் அளவு இருக்கிற மாதிரி மடித்து அந்த தையல் மேலேயே வர்ற மாதிரி தச்சு எடுத்துக்கணும். நெக்கு பக்கம் வரும்போது அப்படி திருப்பி அந்த நெக்கை ஃபினிஷ் பண்ண மாதிரியே ஒரு எட்ஜு தையல் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே ஒரு 1/4 இன்ச் கேப் இருக்கிற மாதிரி ஒரு தையல் போட்டுக்கிறேன். அந்த 2 தையலுக்கு நடுவில் தான் நம்ம ஐ கட்டிக்கணும். நூலில் கட்டுங்க. ஐ நூலில் கட்டினா ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள், நீட்டாக அழகாக எனக்கு வந்திருக்கு. இது மாதிரி நீங்களும் ஐ பட்டி ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது கொக்கி பட்டி எடுத்துக்கலாம். மேல் பக்கம் வச்சு உள் பக்கம் திருப்பி தைக்கணும். ப்ளவுஸோட நல்ல பக்கம் வச்சு லைனிங் பக்கம் திருப்பி தைக்கணும். அதுக்கு நான் 1.25 அகலமும் பட்டி நீளத்துக்கும் ஒரு கிளாத்து ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இதை நான் வழக்கமாக தைக்கிற மாதிரி நல்ல பக்கம் வச்சு அப்படியே திருப்பாமல் கொஞ்சம் வித்தியாசமாக தைச்சிருக்கேன். பாருங்கள் வீடியோவில். ப்ளவுஸ் நெக்கை ஃபினிஷ் பண்ணிட்டேன். அதனால் இந்த ஹூக் பட்டியை நெக் பக்கம் ஆப்போசிட்டில் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அது மாதிரி ஆப்போசிட்டில் வச்சு நெக்கு பக்கத்தில் ஒரு தையல் போட்டுக்கிறேன். அதை அப்படியே நல்ல பக்கம் திருப்பி கீழே பட்டி பக்கமும் ஹாஃப் இன்ச் மடித்து வச்சு அப்படியே ஒரு தையல் போட்டுக்கிறேன். இதுக்கும் கார்னரை கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. முக்கோணமாக காட்டுறேன் பாருங்கள். அது மாதிரி முக்கோணமாக அப்படி கோடு போட்டு கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ திருப்பை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நெக்குக்கிட்ட தையல் தெரியாமல் நம்ம நெக்கெல்லாம் அடித்து திருப்பினோம்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி நீட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா அடித்து திருப்பின மாதிரி இருக்கும். மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கிறேன். வீடியோவில் பாருங்கள் தெரியும் அது மாதிரி. அதுக்கப்புறம் உள்பக்கம் நல்லா மடித்து வச்சு ப்ளவுஸோடு சேர்த்து வச்சு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஏற்கனவே தைச்ச ப்ளவுஸில் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டு. அது தையலும் அது தைச்சிருக்கதும் இது தைச்சிருக்கதும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஃபினிஷிங் நீட்டாக அழகாக இருக்கும். பாருங்கள் டிஃப்ரெண்ட்டு. இந்த மாதிரி பட்டி தைக்கிற மெத்தடு உங்களுக்கு புரிஞ்சிருக்கா? கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றிகள். சந்தோஷம்.